அனைவருக்கும் வணக்கம். நாம் பிரம்மரிஷி வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு உபதேசித்த யோகவாசிஷ்டம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே பிரளய காலத்திலே முனிவர் ஒருவருடைய உயிரை கவர்ந்து செல்ல யமனின் தூதுவராகிய மிருத்யு என்பவர் சென்ற போது அவரால் ஆகாசஜன் என்று அழைக்கப்பட்ட அந்த முனிவரின் உயிரை கவர முடியவில்லை என்று யமதர்மனிடம் சென்று முறையிட, அவருடைய ஆன்மாவின் தத்துவத்தை ஆராய்ந்து பார்த்த யமதர்மன் அவர் ஆன்மா என்கிற நிலையை கடந்து பஞ்சபூதங்களை எல்லாம் அடக்கி ஒடுக்கி பிரபஞ்சமாக மாறிவிட்டார். அவர் ஆன்மா என்கிற நிலையை கடந்து பராபரமாக மாறிவிட்டார். அவரை தீண்ட முடியாது என்று சொன்னதை பற்றி பார்த்திருந்தோம். இந்த நிலையை அடைந்தவருக்கு மாத்திரமே இந்த உலகிலே எந்த விதமான சக்திகளாலும் பாதிக்கப்படாத ஆற்றல் கிடைக்கும். இதை நோக்கி பயணிப்பதற்காகத்தான் கடுந்தவம் இயற்றியும் முயன்று கொண்டும் இருப்பதாக சித்தர்கள் தெரிவிக்கிறார்கள். இதை பற்றியதான மேலதிக விளக்கங்களை மிருத்யு யமதர்மனிடம் கேட்கிறான். யமதர்மனும் பதில் சொல்கிறான். பார்க்கலாம் இன்றைய பதிவிலே. மிருத்யு கேட்கிறான், சூனியத்திலிருந்து உண்டாவது எப்படி? பஞ்சபூதங்கள் இருப்பது எப்படி? இல்லாமல் போவது எப்படி? யமன் சொல்கிறான், மகா பிரளயம் என்ற ஸ்திதி ஏற்பட்டால் சர்வமும் ஐக்கியமடைகின்றன. அப்பொழுது மிஞ்சுவது என்ன? அது சூன்யமே. அதுவே பூர்ணமும் காரணமும் காரியமும் இரண்டும் நசித்தால் மிஞ்சுவது என்ன? அது சூன்யமே. அதுவே பூர்ணம். சொப்பனத்தில் அனுபவிப்பதெல்லாம் என்ன? காரணம் சூன்யமாக இருந்தும் ஸ்தூல தேகம் எப்படி அசையப்படுகிறது? அதுபோலவேதான் இந்த சூனியமான பூர்ணத்திலிருந்து உற்பத்தியான தோற்றமும் நாசமடையும் தோற்றமும் உண்டாகின்றன. பிரபஞ்சம் ஏற்பட்டதாக இருந்தால் அது நாசத்தை அடைய வேண்டியதும் திட்டம். உற்பத்தியாவதற்கும் நாசமடைவதற்கும் காரணமாய் ஒன்று சாஸ்வதமாய் இருந்தே தீர வேண்டும். இது எந்த க்ஷணத்திலும் எக்காலத்திலும் உற்பத்தி நாசமாகிய நீதி கர்மங்கள் ஏற்படும்படி ஸ்திரமாயும் சாட்சியாகவும் நிற்க வேண்டும். எப்பொழுதும் சாட்சியாக இருப்பதென்றால் அது ஒருவித விகல்பமும் அடையக்கூடாது. ஆனால் அது எவ்வாறு நம் புத்திக்கு புலப்படுவதில்லை. ஆதலால் அது சூன்யமே ஆயினும் இதிலிருந்துதான் இந்த பிரம்மாண்டம் உற்பத்தியாவதும் லயமடைவதும். ஆகையால் அதுவே பூர்ணம். இப்படி இருக்கும் பிராமணனை நீ எப்படி உன் வசமாக்கிக் கொள்ள முடியும்?
இதை கேட்ட மிருத்யுவுக்கு தன் யோக்கியதை புலப்பட்டு மேல் செய்யும் பிரயத்தனங்கள் வியர்த்தம் என்று அறிந்து கொண்டான். எதுவுமே இல்லாத சூனியத்திலே இருந்துதான் இத்தனை அண்ட சராசரங்கள் உற்பத்தியாகி வந்தன. பராபரம் சூன்யமாக இருக்கிறது. அங்கே எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாத இடத்திலே இருந்து சலனம் ஏற்பட்டு பிரபஞ்சம் என்பது உற்பத்தியாகி வருகிறது. இதை நாம் பார்த்திருக்கும் ஒரு சிறிய கருவியின் மூலமாக உதாரணமாக விளக்கலாம். நாம் திரைப்படங்களை பார்க்கிறோம். திரையரங்கத்திலே வெள்ளை திரையிலே சலனப்பட காட்சிகள் வருகின்றன. பின்னணியிலே ஓசையும் ஒலிபெருக்கி வாயிலாக கேட்கிறது. காட்சிக்குள்ளே வரக்கூடிய கதாபாத்திரங்களோடு இணைந்து நாம் பயணிக்கிறோம். கதாபாத்திரத்தோடு இணைந்து சிரிக்கிறோம், அழுகிறோம், கோபப்படுகிறோம், எல்லா உணர்ச்சிகளையும் நாம் உள்வாங்குகிறோம். ஆனால் ஒளிப்படக் காட்சி முடிந்தான பிறகு திரை வெறுமனே வெள்ளையாக இருக்கிறது. அங்கே எந்த காட்சியும் இல்லை. இதற்கு முன் நாம் பார்த்திருந்த மனிதர்கள், மிலங் விலங்குகள், மிருகங்கள் எந்த காட்சியுமே அந்த திரையிலே காணப்படவில்லை. அது சூன்யமாக இருக்கிறது. சரி, இந்த காட்சியை சூனியம் இல்லாமல் பார்க்க முடியுமா? வெள்ளை திரை இல்லாமல் இந்த படக்காட்சியை பார்க்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. இந்த வெள்ளை திரைதான் நாம் கொடுத்த ஒளி பிரதிபலிப்பை கொடுத்து காட்சியை நமக்கு காட்டுகிறது. அப்படியென்றால் வெள்ளைத்திரை சூன்யமாகவும் அதிலே உருவாகிய காட்சிகள் சலனங்களாகவும் பிரபஞ்சமாகவும் மாறுகின்றன. காட்சிகள் நின்று போன போது மறுபடியும் அது சூன்யமாக மாறிப்போகிறது. இதுபோலதான் நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை மாயை என்பதும் பிரபஞ்சத்திலே சலனங்கள் ஏற்படக்கூடிய பக்குவத்தை திரையாக இருந்து நமக்கு தருவது நம்முடைய உடல். இந்த உடல் என்பது இருக்கும் வரையிலும் அதிலே சலன காட்சிகள் வந்து போய்கொண்டேதான் இருக்கும். உடல் என்பது இல்லாது போகும்போதுதான் இந்த சலனங்கள் ஏற்படுவதற்கு இடமில்லாத ஆகிறது. இந்த உடல் இருக்கும் வரையிலும் பசிக்கிறது, தாகம் எடுக்கிறது, தூக்கம் வருகிறது, ஆயாசம் வருகிறது, வலிவேதனைகள் வருகின்றன, கனவுகள் வருகின்றன, இப்படி எண்ணற்ற உணர்ச்சிகள் வருகின்றன. இந்த உடல் என்பது இல்லாது போகும்போது இவை எவையுமே இல்லாத ஆகின்றன. நாம் நம் கண்முன்னே நடமாடிக்கொண்டிருந்த நண்பர்களை, உறவினர்களை பார்த்திருக்கிறோம். எலும்பும் தசையும் தோலுமாக நம்மோடு கலந்து வாழ்ந்திருந்தவர்கள் திடீரென்று உடல் நீங்கி இந்த உலகத்தை விட்டு போய்விட்டார்கள். அவர்கள் இந்த உலகத்தை விட்டு போன பிறகு அவர்கள் அமர்ந்திருந்த நாற்காலியை பார்க்கிறோம். அவர் அமர்ந்திருந்த நினைவு நமக்கு வருகிறது. ஆனால் அந்த நாற்காலி சூனியமாக இருக்கிறது. அவர் படுத்திருந்த படுக்கையை பார்க்கிறோம். படுக்கை சூனியமாக இருக்கிறது. அங்கே அவர் இல்லை. அவர் பயன்படுத்திய பொருட்களை பார்க்கிறோம். அந்த பொருட்களிலே எல்லாம் அவர் தொட்டுச் சென்ற உணர்வுகள் நமக்குள்ளே இருக்கின்றன. ஆனால் அங்கே அவர் இல்லை.
ஒன்று இருந்தது என்றால் அது அழிந்துதான் தீர வேண்டும். உருவாகிய பொருட்கள் அழிந்தே ஆக வேண்டும். அது உடலாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் இதற்கு மாறுபாடு கிடையாது. பிரளயம் என்பது ஏற்பட்ட போது அனைத்தும் அழிக்கப்பட்டு துகள்களாக மாற்றப்பட்டு மறுபடியும் ஒரு புதிய சிருஷ்டி உருவாக்கப்படுகிறது. அது மனிதர்களாக இருந்தாலும் விலங்குகளாக இருந்தாலும் பறவைகளாக இருந்தாலும் நீர்வாழ்வனவாக இருந்தாலும் எவையாக இருந்தாலும் இதிலே விதிவிலக்கல்ல. அனைத்தும் நொறுக்கப்பட்டு துகள்களாக மாற்றப்பட்டு மறுபடியும் சிருஷ்டி என்பது ஏற்படுத்தப்படுகிறது. ஆனால் யோகிகள் தங்களுடைய கடுந்தவத்தின் வாயிலாக இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டு விட்ட காரணத்தால் சர்வசாதாரணமாக பஞ்சபூதங்களின் கட்டமைப்பை தனித்தனியாக பிரித்து பூதங்களை சூன்யத்திலே கரைத்து விடுகிறார்கள். சூன்யமயமாக தன்னை மாற்றிக்கொண்டு விட்ட ஒரு யோகியை எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. இதை வைத்து பார்க்கும்போது உண்மையான மோட்சம் என்பது சூன்யமாக மாறுவதுதான் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. அது உடனடியாக சாத்தியமா? நிச்சயமாக இல்லை. நீண்ட நெடிய காலம் இதற்காக பயணிக்க வேண்டியிருக்கிறது. அதன்றியும் இந்த பயணத்திலே நாம் செய்யக்கூடிய பயிற்சிகளுக்கெல்லாம் தக்க குருமார்கள் உதவியும் கர்மவினைகள் தீருவதற்கான சூழலும் ஏற்பட்டாக வேண்டும் என்பதை இங்கே கவனத்திலே கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ராமன் இக்கதை முடிந்ததும் அந்த பிராமணன் பிரம்மாவா என்று வசிஷ்டரை கேட்டான். வசிஷ்டர் ஆம் என்று சொல்லி ராமன் மிக கவனமாக தன் வாக்குகளை கவனிப்பதை பற்றி புகழ்ந்தார். பிரம்மம் என்கிற நிலையிலே அந்த யோகி இருந்த காரணத்தால் அந்த யோகியின் உயிரை யமனுடைய தூதுவனாகிய மிருத்யுவால் கவர முடியவில்லை. மேற்சொல்லிய தத்துவங்களை சுருக்கிச் சொல்ல, பிரபஞ்சத்தில் சித்தில் சுயமாகவும் சூட்சும உருவமாயும் எப்போதும் இருந்து வருகிறது. சித்திற்கு உணர்ச்சி என்பது இயல்பாகவே ஏற்பட்டிருக்கிறது. உணர்ச்சிகளின் வளர்ச்சியே சம்சாரமாகும். ஆகையால் இவ்வுணர்ச்சிகள் நசிக்க சித்தின் நோக்கத்தை திருப்புவதில் பிரயத்தனம் இருக்க வேண்டும். பதஞ்சலி யோக சூத்திரத்திலே அழகாக ஒரு சூத்திரத்தை பதஞ்சலி முனிவர் சொல்லியிருந்தார். சித்த விருத்தி நிரோதக என்று சொன்னார். சித்தத்திலிருந்து புத்தியும் அகங்காரமும் உருவாகி புலன்களிலே நசித்து இந்த உலகோடு கலக்கிறது. எனவே சித்தம் தடுமாறாமல் இருக்க வேண்டும். சித்தத்தை பலப்படுத்தி சலனமாகி அகங்காரமாக புத்தியாக போய்விடாதபடியாக காப்பாற்ற பழக வேண்டும். இந்த தத்துவத்தை புரிந்து வெற்றி கண்ட காரணத்தினால்தான் யோகிகள் சித்தர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். எனவே எண்ணங்கள் உற்பத்தியாவதை தடுக்க வேண்டும். முதலாவதாக புலன்கள் சார்ந்த ஆசைகளுக்கு அணை போட வேண்டும். புலன்கள் சார்ந்து சலனப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மனம் அந்த சலனத்தை நீங்க வேண்டும் என்றால் அறிவு என்கிற சித்தத்தை கொண்டு மனதை அடக்கி ஆள வேண்டும். இந்த கருத்துக்களை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள்.
சித்தம் என்பது அறிவு, அது ஆண் தத்துவமாக இருக்கிறது. மனம் என்பது பெண் தத்துவமாக இருக்கிறது. அறிவை கொண்டு மனதை அடக்கி ஆள வேண்டும். அப்படி ஆளும்போதுதான் நாம் புருஷனாக மாற முடியும், ஆண்மகனாக மாற முடியும் என்று சொன்னார்கள். இதை நிறைவேற்றிக் கொள்ளாதவர்கள் ஆண்களும் அல்ல பெண்களும் அல்ல, அலிகள் என்றும் குறிப்பிட்டார்கள். இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆண், பெண், அலி என்பதெல்லாம் மனதிற்கான பெயர்களே அன்றி உடலுக்கான பெயர்கள் அல்ல. எல்லா சீவராசிகளுக்குள்ளும் ஆன்மா இருக்கிறது. அந்த ஆன்மாவுக்குள்ளே புத்தி, சித்தம், அகங்காரம் என்பவை இருக்கத்தான் செய்கின்றன. நாம் நம்முடைய அறிவை கொண்டு மெல்ல மெல்ல மனதிலே ஆசைகள் ஏற்படாதபடியாக தடுக்க வேண்டும். மனதை பக்குவப்படுத்த முயற்சிக்க வேண்டும். மனதை வயப்படுத்த லயப்படுத்த முயற்சிக்க வேண்டும். இந்த முயற்சிக்கு உறுதுணையாக சத்குருமார்கள் நிச்சயம் நமக்கு உதவி செய்வார்கள். குரு இல்லாத வித்தை பாழ் என்கிற காரணத்தால் குருமார்களின் உதவியோடு இவற்றை சாதித்துக் கொள்வதுதான் அறிவுடைமையாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வால்மீகி சொல்கிறார், இதை கேட்ட ராமனுக்கு ஒரு சந்தேகம் தோன்றி அதை நிவர்த்தி செய்யும்படியும் கேட்டான். இதுவரையிலும் சொல்லியதிலிருந்து ஏற்படுவது மனசு என்பதுதான் பிரம்மா என்று. அப்படியானால் பூர்வ ஸ்மிருதியினால் நமக்கெல்லாம் ஏற்படும் சம்சார நிலை பிரம்மாவுக்கும் ஆகி ஸ்மிருதியின் காரணத்தால் ஏன் ஏற்படவில்லை? வசிஷ்டர் சொல்கிறார், நமக்கு உண்டாகும் ஸ்மிருதி சங்கல்பத்தோடு கூடியிருக்கிறது. மேலும் அது ஸ்தூல சரீரத்தைச் சேர்ந்தும் இருக்கிறது. ஆகையால் நாம் காரண காரிய விதிகளுக்கு பாத்திரமாகிறோம். பிரம்மாவுக்கோ பூத சம்பந்தமான சரீரம் இல்லை. ஆகையால் பிரபஞ்ச ஈடுபாடும் இல்லை. இருப்பதெல்லாம் நம் தோற்றத்தில் ஏற்படும் ஒரு சூட்சும சரீரமே. மேலும் பிரம்மாவுக்கு சங்கல்பமாவது அறியும் நோக்கமாவது இல்லை. ஆகையால் தனக்குத்தானே காரணமாக இருக்கிறான். மரணம் என்பது ஏற்பட்டு ஆன்மா என்பது பிரிந்து வெளியே போன போது ஆன்மா ஆகாய மார்க்கமாக சஞ்சரிக்கிறது. அப்போது அந்த ஆன்மாவிற்கு வலி இல்லை, வேதனை இல்லை, பசி இல்லை, தாகம் இல்லை, தூக்கமில்லை. அந்த ஆன்மா ஆனந்தமயமாக இருக்கிறது என்று முன்னோர்கள் சொல்கிறார்கள். சஞ்சிகைகளிலே, இணையத்திலே சிலவற்றை நாம் பார்த்திருக்கிறோம். ஒருவன் இறந்து விட்டான். சில மணி நேரத்திற்கு பிறகு மறுபடியும் உயிர்த்தெழுந்தான். இடைப்பட்ட காலத்திலே அவனுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை பற்றி அவன் சொன்னான். ஒரு ஒளிமயமான பிரகாசமான ஒரு இடத்திலே நான் இருந்தேன். அங்கே எண்ணற்ற ஆன்மாக்கள் இருந்தன. அங்கே பசி இல்லை, தூக்கமில்லை, எந்த விதமான சோர்வோ ஆயாசமே இல்லை. நான் இளமையாகவும் துடிப்பாகவும் இருப்பதை உணர்ந்தேன். மகிழ்ச்சியாக இருந்தேன். அங்கே எனக்கு எந்த விதமான துக்கமும் இல்லை. திடீரென்று எனக்கு உணர்வு வந்து மறுபடியும் இந்த உடலிலே இந்த உலகிலே வந்துவிட்டேன் என்று சொல்லியதை பற்றி படித்திருக்கிறோம். ஒருவரல்ல இருவரல்ல, பலருடைய அனுபவங்கள் இது போல பதிவு செய்யப்பட்டு இணையவெளியிலே கொட்டி கிடக்கின்றன. நம்முடைய முன்னோர்கள் ஆன்மாக்களை பற்றி இவ்வாறே கண்டறிந்து சொன்னார்கள். கருட புராணம் என்கிற நூலிலே ஆன்மாவின் நிலை பற்றி தெளிவாக சொல்லப்பட்டும் இருக்கிறது. கருட புராணத்திலே இடைச்செருகல்கள், தேவையில்லாத விடயங்கள் ஏராளமாக புகுத்தப்பட்டும் இருக்கின்றன. அதிலே தேவையானவற்றை எடுத்துக்கொண்டு தேவையில்லாதவற்றை தள்ளிவிடுவது நமக்கு அறிவுடைய செயலாக இருக்கும். ராமன் கேட்கிறான், எல்லா பூத ஜாதிகளும் பிரம்மாவினால் ஏற்பட்டிருக்கும் பொழுது அவனுக்கு மாத்திரம் ஒரு சரீரமும் மற்ற ஜீவன்களுக்கெல்லாம் இரண்டு சரீரமும் எப்படி உண்டாகின்றன? வசிஷ்டர் சொல்கிறார், நமக்கு இரண்டு சரீரங்கள் ஏற்பட்டது காரண காரிய வசத்தால். இந்த இரண்டாவது சரீரம் ஏற்படும் கிரமம் என்னவென்றால், ஜீவன் தன் சுயநிலையை அப்போதைக்கு அப்போது மறந்து வெளிநோக்கமாகிய உணர்ச்சிகள் அதிகரித்து இதனால் சம்சார சக்கரத்தில் சிக்கிக் கொள்வதே. ஆகவே ஜீவன்களுக்கு காரண காரிய சம்பந்த பாவகம் உண்டு. ஆனால் பிரம்மாவுக்கோ வெளிநோக்கமாவது அதனால் ஏற்படும் கர்மமாவது இல்லாமல் இருப்பதால் ஒரு சரீர தோற்றம்தான் உண்டு. இங்கே ஸ்ரீராமனுக்கு வசிஷ்டர் சொல்லக்கூடிய கருத்து உற்று நோக்கத்தக்கது. மனிதர்கள் இரண்டு நிலையிலே வாழ்கிறார்கள். உடல் கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கை ஒன்று, மனதால் வாழக்கூடிய வாழ்க்கை ஒன்று. கற்பனையிலே மனிதன் பல வாழ்க்கைகளை வாழ்கிறான். கற்பனையிலே தான் விரும்பிய நாயகியோடு உறவாடுகிறான். கற்பனையிலே தான் விரும்பியவற்றை அடைகிறான். கற்பனையின் மற்றொரு வடிவமாகிய கனவிலே விரும்பிய வாழ்க்கையை வாழ்கிறான். நனவு வாழ்க்கையிலே அவனால் சாதித்துக் கொள்ள முடியாத அனைத்தையும் கனவு வாழ்க்கையிலே சாதித்துக் கொள்கிறான். இரண்டு நிலைகளிலே மனிதன் வாழ்கிறான். ஆனால் பிரம்மம் என்கிற நிலைக்கு போன போது இவை இல்லை. அதாவது சலனங்கள் இல்லை, கனவுகள் இல்லை, குழப்பங்கள் இல்லை, மனதால் உருவாக்கப்பட்ட பிரபஞ்சம் என்பது இல்லை. எனவே பிரம்மம் என்கிற நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்ளவே யோகிகள் முயல்கிறார்கள். இதை பற்றித்தான் வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு சொல்லுகிறார். கடுமையாக உழைத்து முயன்று குருமார்கள் உதவி இருந்தால் நாமும் இந்த பூத உடலை தாண்டி பிரம்ம உடலை பெற முடியும். பிரம்மமாக உயர்ந்து வேதாந்த சரீரத்தை நாம் பெறும் நாள் நிச்சயம் வரும் என்பதை நம்புவோம். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.